அதனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து விற்றுட்டு வந்தாங்க. ஒரு ரெண்டு மூணு பாட்டி சேர்ந்து விற்றுட்டு வந்தாங்க. கத்திரிக்காய், வெண்டைக்காய், பாவக்காயெல்லாம் விற்றுட்டு வந்தாங்க. தேங்காயெல்லாம் விற்றுட்டு வந்தாங்க. அப்போ வந்து நான் வந்து பாவக்காய் வாங்கினேன். இது வந்து முக்கால் கிலோ இருக்கும். முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் பாருங்கள், முப்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். இப்போ வந்து பாதி பொரியல் பண்ணிவிட்டு பாதி குழம்பு வச்சிடலாங்க. சின்ன சின்ன காயெல்லாம் பொரியல் பண்ணிக்கலாங்க. ஓகே, இது வந்து குழம்புக்கு எடுத்துக்கலாம், இது வந்து பொரியலுக்கு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? பொரியல் பண்ணிடலாமா? ம், நல்லா அலசி எடுத்துக்கலாம். இப்போ அலசி எடுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது வந்து முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் அரியெல்லாம் இல்லை, அப்படியே வேக வைக்க போகிறேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு போட்டதை எடுத்தேன்னா என்னென்னு தெரில. உப்பு போட்டிருக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வேகட்டுங்க. பாவக்காய் வெந்துக்கிட்டு இருக்கட்டும், மூடி வச்சு வேக விடுங்க. அதுக்குள்ளே வந்து பாவக்காய் வேகிறதுக்குள்ளே வெங்காயம் அரிஞ்சிக்கலாம், தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? வெங்காயம் தக்காளியும் அரிஞ்சு எடுத்துக்கலாங்க. ம் இப்போ பார்த்திங்கன்னா காய் வெந்திருக்கு. பாப்போம் வெந்துருச்சான்னு பாருங்க. நல்லா வெந்துட்டு நல்லா காய் வெந்துருச்சு பாருங்க. இப்போ காயை எடுத்து ஆற விட்டுறலாம். பாருங்க, காயை எடுத்து இப்போ ஆற விட்டுறலாம். வெங்காயம் அரிஞ்சாச்சு, தக்காளி அரிஞ்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து இந்த மத்துக்கட்டையால் நசுக்கிக்கலாங்க. இது அரிஞ்சு எடுத்துடலாம். விதையோடு போட்டாலும் நல்லா தான் இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா விதையோடு சாப்பிட்டுக்குள்ள டேஸ்ட்டாக இருக்கும். விதையை எடுக்க வேண்டியதில்லை. என்னாச்சு? அவிச்சது தான் சாப்பிடுங்க.
தண்ணி வேணா எடுத்து குடிச்சிக்கோ.
எங்க?
பாவக்காய் தண்ணி இந்த ஒரு
இதா?
சுடும்.
அதெல்லாம் கொதிக்கிற தண்ணியை கைவிட்டு
ஆனால் தண்ணியில் வந்து சாயம் இறங்கவே இல்லை பாருங்க.
இப்போ ஹைபிரிட் காய் போடு.
பாருங்க, தண்ணியில் சாயம் இறங்கவே இல்லை.
ஹைபிரிட் காய் போடு.
உப்பு போட்டிருக்கேன், குடிச்சிக்கோங்க. சுகர் உள்ளவங்க குடிச்சிக்கலாம்.
உப்பு அதிகமாக இருக்குது.
உப்பு அதிகமாக இருந்ததுன்னா குடிக்காத.
வேண்டாம். இல்லை மசாலா போடு.
இந்த மாதிரி அவிச்சு எடுத்துகிட்டு செஞ்சால் டக்குன்னு செஞ்சிடலாம். சும்மே சாப்பிடுவோம், சூப்பராக இருக்கும். இந்த யானை தண்ணி எடுத்து கீழே ஊற்றிட்டு இந்த யானத்தில் கொட்டிக்கலாம். தெரியுதா? பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டு அவிச்சிருக்கேன், இருந்தாலும் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம் உப்பு. அடுத்தது வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கிறேன், தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் காரத்துக்காக கொஞ்சமாக கால் டீஸ்பூனுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து தாளிச்சிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து பலகாரம் சுட்ட எண்ணெய்ங்கிறதுனால கருப்பாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இப்போ சோம்பு போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கட்டங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாங்க. வதங்க பாவக்காயை கொட்டிக்கலாம்.
ஒரு கையில் ஃபோனை வச்சுட்டு கிண்டுவோம், அப்படி இப்படியும் போகுது. இப்போ இந்த மாதிரி வேக வச்சு செஞ்சோம்னா எண்ணெய் அதிகமாக போ அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை. வேக வைக்காமல் செஞ்சோம்னா எண்ணெய் நிறைய எண்ணெய் எண்ணெய் இழுக்கும். நிறைய எண்ணெய் பாவக்காய் பொரியலுக்கும் வெண்டைக்காய் பொரியலுக்கும் பாவக்காய் சாரி எண்ணெய் அதிகமாக குடிக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இதேமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். விதை வேண்டாம்னா நீங்கள் விதையை நீக்கிடலாம். எங்களுக்கு விதை பிடிக்கும், நல்லா முறுக்கு மாரி முறுக்கு முறுக்குன்னு சாப்பிடுவோம். ஓகே, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இதில் தேங்காய் பூ வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ சேர்க்கலை. நீங்கள் நீங்கள் வந்து நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன், வாசனையாக இருக்கும். ஓகே, இதேமாரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அவ்வளோதான், பாய்.